பகிர்வுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். ஓகேயா? ஒரு சின்ன கேள்வியோட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். What is truth? உண்மை என்றால் என்ன?
உண்மை என்றால் சத்தியம்.
உண்மை என்றால் இறை வார்த்தை.
அது வந்து மாறவே மாறாது.
இறை வார்த்தையே உண்மை.
சொன்னது சொன்னது தான். ஃபேக்ட்னா மாறும்.
என்னங்க பிரதர்?
உண்மை என்றால் சொன்னது சொன்னது தான்.
இறை வார்த்தை தான் உண்மை.
அது அந்த வார்த்தை மாறவே மாறாது. அது அப்படியே நடக்கும்.
ஆமா, உண்மை என்பது நிலைத்தன்மை வாய்ந்தது, எந்த நிலையிலும் மாறாதது. ஓகேயா?
மாறாதது.
எஸ். அப்ப எது மாறாதது? இறை வார்த்தை ஒன்று மாத்திரமே எந்த நிலையிலும் மாறாதது, எந்த சூழ்நிலையிலும் மாறாதது.
வார்த்தை.
ஏன்னா அது இறைவனுடைய வார்த்தை. இறைவனுடைய இயல்பு என்பது பொய்யுரைக்கிற, பொய் என்றது he is incapable of telling lies. Okay, அவரால பொய்யே சொல்ல முடியாத இயல்பு. அப்படிப்பட்டவருடைய வார்த்தை இந்த இறை வார்த்தை. சோ உண்மையை மட்டுமே அடக்கிய இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு புத்தகம் அப்படின்னா அது விவிலியம் மாத்திரமே. ஓகே, அது மட்டும்தான் உண்மை. ஓகே, அப்ப இந்த உண்மைக்கு ஆப்போசிட் என்ன, இந்த உண்மைக்கு எதிர்ப்பதம் என்ன அப்படின்னா பொய். ஓகே, அப்ப இந்த பொய் அப்படிங்கிறது, இந்த லை அப்படின்றது யாருடைய வார்த்தைகள்? சாத்தானினுடைய வார்த்தைகள். ஓகேயா? அவன் பொய்யை மட்டுமே உரைக்கக்கூடியதுதான் அவனுடைய இயல்பு. ஓகே, அப்ப இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய பொய் என்ன அப்படி தெரியுமா? ஓகே, இறை வார்த்தைக்கு ஆப்போசிட் வந்து பொய் அப்படின்னா இறை வார்த்தைக்கு எதிரா இருக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே பொய் தான். ஓகே, எவையெல்லாம் இறை வார்த்தைக்குள்ளாக பொருந்தாதவையோ, எதெல்லாம் contradict to the word of God, இறை வார்த்தைக்கு எதிரா இருக்கக்கூடிய எல்லாமே பொய் தான். ஓகே, பொய்யை உரைப்பவன் சாத்தான். ஓகே, அப்ப இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பொய் என்ன அப்படின்னா, ஆண்டவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டாரு, இன்னைக்கு உனக்கு அது நடக்குமா? ஓகே, அவர் வாழ்ந்த காலம் வேற. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சயின்டிபிக் வேர்ல்டுல இந்த அப்படியே அறிவியல் விஞ்ஞான வளர்ச்சி அப்படியே ஓங்கி இருக்கக்கூடிய இந்த காலத்துல ஆண்டவருடைய வார்த்தைகள் உண்மையிலே நடக்குமா? ஓகே, ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய உறுதிமொழி, what is God promise அப்படின்னா everything is done in the spiritual life. நம்மளுடைய ஆன்மீக உலகில் எல்லாமே நடந்தேறி விட்டது. நமக்கான எல்லா ஆசீர்வாதங்களும் ஒரு புதையல் போல இருக்குது. அதை நம்ம என்ன கொண்டு வரணும்? இந்த உலகத்திற்கு நாம் கொண்டு வரணும். அதுக்கு பேருதான் மேனிஃபெஸ்டேஷன். ஓகே, ஆன்மீக வாழ்வில் நமக்கு ஆண்டவர் வெற்றிகரமாக கொடுத்த விஷயங்களை இந்த ரியல் வேர்ல்டுக்கு இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சீன் என் கண்ணு முன்னாடி நான் பார்க்கணும், பார்க்காத ஒன்றை பார்க்கணும் அப்படி கூட வச்சுக்கலாம்.
ஓகே, அதுதான் கடவுளுடைய உறுதிமொழி, கடவுளுடைய ப்ராமிஸ். இதை என்ன பண்ணுவோம்? இந்த ப்ராமிஸ் எப்ப நமக்கு நடக்கும்? எல்லாருக்குமே தெரியும், த்ரூ ஃபெய்த். நம் நம்பிக்கையின் மூலமாகவே காணாத உலகம், அதாவது ஆன்மீக உலகத்தில் நமக்கு வைத்திருக்கக்கூடிய அத்தனை ஆசீர்வாதங்களையும் நம் கண் முன்னால கொண்டு வரணும் அப்படின்னா நமக்கு என்ன இருக்கணும்? நம்பிக்கை இருக்க வேண்டும். ஓகே, இதுதான் உண்மை, இதுதான் நம்மளுடைய சிஸ்டம். ஓகே, ஆனா இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த நம்பிக்கையை கொலைச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால இந்த காணாத உலகினுடைய ஆசீர்வாதங்களை நம்ம இங்கே பார்க்க முடியாது. அப்ப இந்த குலைக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் பொய்யை உரைத்ததன் வழியாக அவன் நமக்குள்ளாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். உங்களுக்கு கூட ஒரு எண்ணம் வரலாம், ஏன் எப்ப பார்த்தாலும் சாத்தானை பத்தி பேசணும், நல்லதை பத்தியுமே பேசிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வசனம் தான், நாம் போராடுவது இந்த உலகு சார்ந்த போராட்டம் கிடையாது. ஓகே, இப்ப அரசர்கள் அந்த காலத்துல எல்லாம் ஒரு போருக்கு போய் நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த போர் தளத்துல போய் நிற்கும் பொழுது எதிரா இருக்கக்கூடிய அரசனுடைய வலிமை தெரிஞ்சிருக்கணும் அவங்களுக்கு. ஒற்றனை வைத்து அவன் எந்தெந்த கலைகளில் எல்லாம் தேர்ந்தவன் அப்படின்றத தெரிஞ்சுட்டுதான் அங்க போய் நிக்க முடியும். நின்றாதான் ஜெயிக்க முடியும். ஏன்னா தன்னுடைய பலம் என்ன என்பது அவனுக்கு தெரியும். எதிரா இருக்கக்கூடிய எதிராளியுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சாதான் அவன் சில நுணுக்கங்களை கையாளும் பொழுது இவனால மேற்கொள்ள முடியும். ஓகே, அவங்களை டிஃபீட் பண்ணி இவரால வின் பண்ண முடியும். அதே போலதான் இன்று நாம் அவனோடு போராடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய பலம் இறைவார்த்தை. ஓகேயா, கிறிஸ்து இயேசுவின் வலிமையை கொண்டு நம்மால் எதுவும் செய்ய முடியும். ஆனால் எதிராளியுடைய பலமும் தெரிந்திருக்க வேண்டும். அவன் என்ன நுணுக்கங்களை கையாளுகிறான்ற தெரிஞ்சாதான் நம்மளால இந்த பேட்டில்ல வின் பண்ண முடியும். தினம் தினம் நமக்கு போராட்டங்கள் தான். ஓகேயா, அப்ப நமக்கு எதிராளியுடைய பலமும் தெரிஞ்சிருக்கணும். எப்ப இந்த பொய்யை நாம் நம்ப ஆரம்பிக்கிறோமோ டிஃபால்ட்டாவே நம்ம என்ன பண்ணிரோம் அப்படின்னா நம்முடைய லைஃப்ல ஒரு பயத்துக்குள்ளா கொண்டு போயிடுவோம். ஓகே, எப்ப நம்ம உண்மையை மட்டுமே நாம் ஃபாலோ பண்றோம், உண்மையை மட்டுமே நம்புகிறோம் அப்படின்னா நம்ம ஆக்சஸ் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ஃபெய்த்துக்கு கொடுக்குறோம். இந்த பொய்யை என்னைக்காவது நம்ம லேசா கூட நம்ப ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஆக்சஸ் இங்க இருந்து அப்படியே டைவர்ட் ஆகி ஃபியருக்குள்ள போயிடும். ஓகே, இந்த ஃபியரை ஓவர் கம் பண்ணணும். இந்த பயத்தை மேற்கொண்டு நம்பிக்கையில் நாம் வலுப்பெறும் பொழுதுதான் நம்மால் அந்த ஆசீர்வாதங்களை இந்த உலகத்திற்கு சுதந்தரிக்க முடியும். ஓகேயா, சோ அது நமக்கு தெரியணும், how to overcome the fear. இந்த பயத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், என்ன நிலைகளில் எல்லாம் இந்த பயம் நம்மை மேற்கொள்ள நினைக்கின்றது, அதை நாம் எப்படி மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேயா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிபிகேஷன். ரோமையர் 8வது அதிகாரம் 2வது வசனம்.
ஏனெனில் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு வாழ்வு தரும் தூய ஆவியின் சட்டம் பாவம், சாவு என்பவற்றுக்கு உள்ளாக்கும் சட்டத்தினின்று என்னை விடுவித்து விட்டது.
Praise the Lord. Okay, அப்ப என்ன சொல்றாங்க? கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு வாழ்வு தரும் தூய ஆவியின் சட்டம் பாவம் சாவு என்பவற்றிற்கு உள்ளாக்கும் சட்டத்தினின்று விடுவித்து விட்டதுன்னு சொல்றாரு பவுல். ஓகேயா? அப்ப இத மூலமா எத்தனை சட்டங்கள் இருக்கின்றது? இந்த ஒரு வசனத்தின் மூலமா நமக்கு தெளிவுபடுத்தப்படுறது இரண்டு வகையான சட்டங்கள். ஆமாவா? இரண்டு சட்டங்கள் உண்டு. என்ன இரண்டு சட்டம்? ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க இந்த வசனத்துல ரெண்டு சட்டம் இருக்குன்னு.
பாவம், சாவு, இந்த ரெண்டு சட்டம்.
இல்லையே, பாவம் சாவு என்பவற்றிற்கு உள்ளாக்கும் சட்டம், அது ஒண்ணு. இன்னொன்னு
தூய ஆவியின் சட்டம்.
பாவத்தின் விளை வாழ்வு தரும் தூய ஆவியின் சட்டம். ஓகேயா? ரெண்டு வகையான சட்டம் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் வாழ்வு தருகின்ற தூய ஆவியாருடைய சட்டம். இரண்டாவது என்ன அப்படின்னா பாவம் சாவு என்பவற்றிற்கு நம்மை உள்ளாக்கக்கூடிய சட்டம். பாவத்தினுடைய விளைவு சாவு, ரெண்டும் ஒரே கேட்டகரியில தான் வரும். சரியா? அப்ப ரெண்டு வகையான சட்டம் இருக்கின்றது. ஓகே, முதல்ல ஆண்டவர் இந்த உலகை படைத்த பொழுது, ஓகே, எப்ப ஆண்டவர் இந்த உலகை படைத்தாரோ அப்பொழுது ஒரே சட்டம் தான். Everything was perfect. கடவுள் இந்த உலகை படைக்கும் பொழுது எல்லாருக்குமே நாம் எல்லாருமே ஃபர்ஸ்ட் சட்டம்னா என்ன, சாரி ஃபர்ஸ்ட் சட்டம்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். I think என்னோட ப்ரீவியஸ் மெசேஜ்ல கூட இதை பத்தி நம்ம ஒரு சின்ன ஷேரிங் முடிச்சிருந்தோம். சட்டம் என்பது என்ன?
விதி.
அந்த விதி என்பது எல்லாருக்குமான சமமானது. ஓகே, இப்ப India ல ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க அப்படின்னா அந்த India வுல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அது பொருந்தும், எல்லாருக்குமே ரிசல்ட் சேம் தான். ஓகே, பாகுபாடு இல்லாதது. அப்ப இந்த உலகுக்கு எல்லாம் ஒரு விதியை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த விதி உலக அமெரிக்கால வாழ்ந்தாலும் அவங்களுக்கும் அதே விதிதான், துபாயில வாழ்ற எங்களுக்கும் அதே விதிதான், கத்தார்ல வாழ்றவங்க ஊர்ல India வுல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரே விதிதான், எல்லாருக்கும் அந்த ரிசல்ட்ங்கிறது சேம். சரியா? அதுதான் சட்டம் என்பது. ஓகே, இப்ப ஆதியில ஆண்டவர் உலகை படைத்த பொழுது எல்லாமே கரெக்டா இருந்துச்சு. எல்லாருமே நாம் எல்லாருமே தூய ஆவி அருளக்கூடிய இந்த வாழ்வு தரும் சட்டத்திற்கு உட்பட்டவர்களாக தான் இருந்தோம். அப்ப எப்ப உள்ள வருது இரண்டாவது சட்டம்?
ஜென்ம பாவத்திற்கு பின்பாக.
ஆதாம், ஓகேயா, அவர் எப்ப ஆண்டவர் சொன்னதை கேட்டு கீழ்ப்படியாம ஆண்டவருடைய வார்த்தையை மீறுகிறாரோ அப்பதான் இந்த ரெண்டாவது சட்டம் வருது. ஓகே, ஜெனிசிஸ் தொடக்க நூல் 3வது அதிகாரம், I think 2-3 இருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்டவர் என்ன சொல்லுவாரு?
வசனம்.
பெண் பால்திட.
தொடக்க நூல் 3வது. ஆண்டவர் வந்து ஆதாமுக்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறாரு. என்ன கொடுக்கிறாரு? நீ எல்லாத்தையும் உண்ணலாம். 3வது வசனம் வாசிங்க சிஸ்டர்.
தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது, அதை தொடவும் கூடாது, மீறினால் நீங்கள் சாவீர்கள் என்று கடவுள் சொன்னார்.
ம் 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 ஆதாமுக்கு சொல்லிட்டாரு. ஃப்ரீயா விட்டுட்டாரு ஆதாம். எந்த விதமான கண்டிஷனும் ஆண்டவர் கொடுக்கல. நீ இப்படிதான் இருக்கணும் அப்படிதான். ஒன்னே ஒண்ணுதான் ஆண்டவர் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, நீ இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீ அனுபவிக்கலாம், எல்லா மரத்தினுடைய கனியையும் நீ உண்ணலாம், ஆனா இந்த ஒரு மரத்தை மட்டும் நீ டச் பண்ணவே கூடாது. இதை நீ தொட்ட அப்படின்னா என்னாகும், நீ சாவாய் அப்படின்னு ஆண்டவருடைய வாக்கு. ஓகே, இந்த இடத்துல ஆதாம் கீழ்ப்படிச்சிருந்தா இந்த ரெண்டாவது சட்டம்ன்றது வந்திருக்கவே வந்திருக்காது. ஓகே, இங்க ஆதாம் கீழ்ப்படியாமல் அந்த மரத்தின் கனியை உண்டதுனால அங்க என்ன நடக்குது? ஆண்டவருடைய வாக்கு நீ சாவாய்ன்னு சொன்னதுபடி இந்த பாவம் சாவு என்பதற்கு உள்ளாக்கக்கூடிய சட்டத்திற்குள்ளாக ஆதாம் நுழையும். ஓகேயா? அப்ப இப்ப கூட நினைக்கலாம், ஏன் பாவம் ஆதாம் ஃபர்ஸ்ட் தடவை ஒரு மிஸ்டேக் பண்ணாப்ல, நம்மள மட்டும் 7 தடவை இல்ல 7-70 தடவை மன்னிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு கணத்துல அரைஞ்சா இன்னொரு கணத்தை வாங்க சொல்றாரு. ஆனா ஆதாமே மன்னிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பிரச்சனையே இல்லை இல்லையா? நம்மளும் ஜாலியா இருந்திருக்கலாம். ஓகே, ஆனா மன்னிக்கவே இல்லை. மன்னிக்காம ஏன் அப்படின்னா ஆண்டவருடைய வாக்கு அங்க பொய்யா போயிருந்திருக்கும் மன்னித்திருந்தார் அப்படின்னா. ஓகே, இந்த இடத்துல நம்ம ஒண்ணு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆன்மீக உலகு, இந்த பிசிக்கல் வேர்ல்டு, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு ரெண்டுமே ஒரு சிஸ்டத்துல தான் ஒர்க் ஆகுது. அதனாலதான் இங்க நமக்கு கிடைக்கிறது எல்லாமே டீச்சிங்ஸ். இந்த சிஸ்டத்தை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிறோம், என்ன விதிமுறைகளுக்குள்ளாக இந்த சிஸ்டம் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு சட்டம். ஓகே, இந்த சட்டத்துக்குள்ளாக ஆட்கொண்ட ஆதாமிற்கு சட்டத்தின் விலை, ஒரு சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அதனுடைய பலன் உண்டு, ஃபாலோ பண்ணல அப்படின்னா சாபத்திற்கு உள்ளாக்கப்படுகிறோம். ஓகேயா? அப்ப இதுதான் சிஸ்டம். அப்ப இந்த சட்டத்தில் இருந்து அவன் இந்த பாவத்தின் சாவிற்குரிய சட்டத்துக்குள்ள ஆதாம் உள்ள போயிட்டான். அவன் இந்த ஆண்டவருடைய வாக்கை கீழ்ப்படியாததுனால சோ அவன் வந்து ஒரு சாபத்திற்கு உள்ளாக்கப்படுகிறான். இந்த சாபத்தை முறியடிக்க வேண்டும் என்றால் இன்னொருவர் மரத்திலே தொங்கப்பட வேண்டும். அதான் கலாத்தியர் 3:13. ஓகே, அதனாலதான் தன் மகனை ஆண்டவர் அங்கே மன்னிக்கல, ஆனால் பரிவு கொண்ட ஆண்டவர் என்ன செய்யறாரு? தன்னுடைய மகனை இந்த சாபத்திற்கு பலிகடாயாக பலியாக தன்னுடைய மகனை அனுப்பி அந்த சாபத்திலிருந்து நம் அனைவரையும் விடுவிச்சிருக்கிறார்.
ஓகேயா? இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல நடந்துருச்சு. ஓகே, நாம் அனைவரும் இந்த சட்டத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் தான். ஆனா இதை இந்த பிசிக்கல் வேர்ல்டுல கொண்டு வரணும் அப்படின்னா ஒன்லி த்ரூ ஃபெய்த். ஓகேயா? நாம் நம் நம்பிக்கையின் மூலமாகத்தான் இதனை நாம் இந்த பிசிக்கல் வேர்ல்டுல கொண்டு வர முடியும். ஓகேயா? இந்த நாம் எப்பொழுது இந்த பாவம் சாவு என்பவற்றிற்கு உள்ளாக்கக்கூடிய சட்டத்தினால ஆக்டிவேட் பண்றோம் அப்படின்னா டிஃபால்ட்டா நமக்குள்ள ஃபியர் ஆக்டிவேட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஓகே, அதுக்கு எக்ஸாம்பிள் இங்கேயே 10வது அதிகாரத்தை பாருங்க. இங்க அவர் என்ன பண்ணிடுறாரு? ஆண்டவருடைய வாக்கை மீறுகிறார். அப்ப அவர் வந்து அந்த சட்டத்தின் சாபத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார். அப்ப அவருக்கு என்ன வருது? 10வது அதிகாரத்து 10வது வசனத்துல எனக்கு அச்சமாக இருந்தது. இங்க ஃபியர் கண்டென்ட் உள்ள போயிடுச்சா? ஓகே, ஆதாம் எப்பொழுது வாழ்வு தரும் தூய ஆவியானவருடைய சட்டத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு சாவை தரக்கூடிய பாவத்திற்கு அடிமையாக்கக்கூடிய சட்டத்திற்கு கீழ்ப்படியாமைனால உள்ள போறதுனால அவருக்குள்ளாக ஃபியர் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஓகே, அப்ப நமக்குள்ளாக ஃபெய்த்ல இருக்கிறோம், நமக்கு ஃபெய்த் நிலைத்தன்மை வாங்கி இருக்குது அப்படின்னு சொன்னா நாம் வாழ்வு தருகின்ற சட்டத்திற்குள்ளாக இருக்கிறவர்கள். ஓகே, எனக்குள்ளாக பயம் இருக்கு அப்படின்னா நான் எதற்குள்ள ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கிறேன்? இந்த பாவம் சாவு என்பவற்றிற்கு உள்ளாக்கக்கூடிய சட்டத்திற்குள்ளாக நான் ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கிறேன். எல்லாரும் நம்மளையே அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேயா? ஆண்டவர் வந்து நம்மள எல்லாரையும் சாபத்திலிருந்து விடுவித்து விட்டார். நம்ம வந்து ஆனா இத பிசிக்கல் வேர்ல்டுல நம்ம அனுபவிக்கணும். ஓகே, அப்ப நம்ம இந்த சாபத்திலிருந்து இந்த பாவத்தை தரக்கூடிய சட்டத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு வாழ்வு தரும் சட்டத்திற்குள்ளாக நம்ம போகணும் அப்படின்னா நம்ம இந்த ஃபியரை ஓவர் கம் பண்ணி ஃபெய்த்துக்குள்ளா போகணும். ஓகே, அதுக்காக இந்த இடத்துல பாவமே இல்லாம போகுது இல்லை. இதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பாவத்தினுடைய வலிமையை குறைச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஃபெய்த்தில் நிலைத்தன்மை பெற வேண்டும். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா கூட ஈஸியா புரியும்னு நினைக்கிறேன். இப்ப வந்து இந்த உலகத்திற்கு எல்லாத்துக்குமே இந்த லா ஆஃப் கிராவிட்டி உண்டு, புவியீர்ப்பு சக்தி. பூமிக்கு புவியீர்ப்பு சக்தி என்பது உண்டு. புவியீர்ப்பு சக்தினா என்ன? ஒரு பொருள் மேல போகுது அப்படின்னா புவிக்கு ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. ஓகே, எதை மேல போட்டாலும் கீழே வந்துரும். ஓகே, அப்ப நினைச்சு பாருங்களே, எப்படி பிளைட் மேல பறக்குது? பூமிக்கு மேலதானே பறக்குது. ஓகே, புவிக்கு ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. எந்த பொருள்னாலும் இழுத்துரும் கீழே. பிளைட் எப்படி மேல பறக்குது?
அது லிஃப்டிங்ல.
Lifting law. Very good brother. Yes, lifting law அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அதோடைய விங்ஸ் வந்து அதுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குது, அந்த காற்றை அடித்து கொண்டு செல்றதுனால அந்த என்ஜின் ஆக்டிவேட் ஆகும். ஓகே, அந்த மேல அதற்கு ஒரு சூப்பர் நேச்சுரல் லா. அது சூப்பர் நேச்சுரல் லான்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த பூமிக்கு இருக்கக்கூடிய இந்த புவியீர்ப்பு சக்தியினுடைய வலிமையை குறைத்து மேலே பறக்கக்கூடிய ஒரு law, lifting law. Okay, so அப்ப இந்த சக்தியை மீறின ஒரு சக்தி அங்க பிளைட்டுக்கு கொடுக்கறதுனாலதான் அவன் மேல பறக்குறான். ஓகே, அப்ப இந்த பாவம் சாவு என்பதற்கு உள்ளாக்கக்கூடிய இந்த சட்டத்தினுடைய பவரை நான் லூஸ் பண்ணிட்டு நான் லிஃப்ட் ஆகணும் ஃபெய்த்ல. அப்பதான் நான் வாழ்வு தரும் தூய ஆவியாரினுடைய சட்டத்திற்குள்ளாக இருப்பேன். ஓகே, அப்ப நம்ம எப்பெல்லாம் வந்து ஃபெய்த்ல நடந்துகிட்டு இருக்கிறோம், முழுமையான நம்பிக்கையில் நடை போட்டு கொண்டு இருக்கிறோம் என்றால் நாம் இந்த சட்டத்துக்குள்ளா இருக்கிறோம். எப்ப எனக்குள்ள ஃபியர் கண்டென்ட் எட்டி பாக்குது, இந்த பயம் எனக்குள்ளாக வருது அப்படின்னா நான் இந்த ரெண்டாவது சட்டத்துக்குள்ளாக தான் இருக்கிறேன். ஓகே, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னு நினைக்கிறேன். உண்மையிலே நான் ரொம்ப அட்மையரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜான் ஜிலேக்கி அப்படின்னு சொல்லி ஒரு 1924 வரைக்கும் அவர் வாழ்ந்திருக்கிறார். ஓகே, அவர் ஒரு லேமன் பிரீச்சர் தான். நீங்க தயவு செய்து யூடியூப்ல போய் ஜான் ஜிலேக்கி, அதாவது JOHN JILIK அப்படின்னு சொல்லி போட்டு பாத்தீங்க அப்படின்னா அவருடைய டாக்குமெண்ட்ரி ஒண்ணு இருக்குது, வண்டர்ஃபுல்லான டாக்குமெண்ட். ஓகே, அதுல வந்து என்ன அப்படின்னா ஒரு லேமன் பிரீச்சர் அவரு. ஓகே, அவரோட காலகட்டத்துல ஹாஸ்பிட்டல்ல வரக்கூடிய நோயாளிகளை விட அதிகமான கூட்டம் அவருடைய அந்த சென்டருக்கு, ரெட்ரீட் சென்டருக்கு தான் வருமா. இறை வார்த்தையினால ஒவ்வொருத்தவங்களையும் குணமாக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஓகே, அப்ப அந்த கவர்மெண்ட் பாக்குது, அந்த ஒரு சென்சஸ் எடுக்கிறாங்க, என்ன கூட்டம் எல்லாம் அங்க போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு, இது வந்து உண்மையான ஒரு விஷயம், அவருக்கு டாக்டர் லைசன்ஸ் கொடுத்திருக்கு அந்த கவர்மெண்ட். நீ நோய்களை குணப்படுத்தலாம், உனக்கு நான் லைசன்ஸ் தர்றேன், ஓகே, உன்னை எவனும் கேள்வி கேட்க முடியாதுன்னு அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு டாக்டர் லைசன்ஸ் கொடுத்துருக்கு. கூகுள்ல போட்டு பாத்தீங்கன்னா ஃபுல் அவருடைய ஹிஸ்டரி வருது, அவருடைய போட்டோவோட வரும். வார்த்தையினால குணப்படுத்தி இருக்கிறாரு. அவரோட சென்சஸ் எடுக்கும் பொழுது இங்கதான் கூட்டம் அதிகமா வந்திருக்குது. அந்த காலகட்டத்துலதான் பிளேக் அப்படின்ற ஒரு தொற்று வியாதி வந்து அதிகமா பரவிட்டு இருந்தக்கூடிய காலகட்டம். ஓகே, அது வந்து அந்த பிளேக் எப்படி பரவும் அப்படின்னா, அந்த சலைவா, நம்மளுடைய எச்சில் வந்து இப்ப யாரு பிளேக்னால அது அஃபெக்ட் ஆயிருக்கிறாங்களோ அவங்களுடைய உமிழ்நீரோடைய ஒரு துளி யார் மேலவாவது பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு அது அஃபெக்ட் ஆயிருமா, அவ்வளோ ஒரு கான்டேஜியஸ் தான். ஓகே, அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு சலைவாவை எடுத்து மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்க்க சொல்லியிருக்கிறாரு. அவங்க பார்த்திருக்கிறாங்க, அதுக்குள்ள அந்த பிளேக்கை கான்டேஜியஸ், அதை பரவக்கூடிய தொற்று உள்ள இருந்திருக்குது. ஓகே, அதுக்கப்புறமா அவர் இறைவார்த்தையை சொல்லி கையை வச்சுட்டு இப்ப பாரு அப்படின்னு இருக்கிறாரு, ஒரு தொற்று கூட இல்லையா.
ஓகே, அப்ப அதுக்கப்புறமாக தான் கவர்மெண்ட் அவருக்கு கொடுக்குது லைசன்ஸ், நீ இறை வார்த்தையினால் குணமாக்க முடியும் அப்படின்னு சொல்லி. ஓகேயா? இது எதன் மூலமா நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? அவரும் நம்மளை போல ஒரு சாதாரண லேமன், அவருடைய நம்பிக்கையினால் அது நடந்திருக்கின்றது. ஓகேயா? இப்ப இந்த நம்பிக்கை பயம் ரெண்டுமே ஒரு 5 நிலைகள் மூலமாக தான் நமக்குள்ள ஊடுருவ முடியும். ஓகேயா? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, என்னுடைய முழு கவனமும் எதன் மீது இருக்கின்றது. ஓகே, நான் என்னுடைய அட்டென்ஷனை ஃபுல்லா எதன் மூலம் நான் எதற்கிட்ட நான் காமிக்கிறேன் அப்படின்றது முதல் விஷயம். அது இறை வார்த்தையாக இருந்தால் நம்பிக்கை எனக்குள் நிலை பெறும். இதே இது மற்ற விஷயங்கள் இறை வார்த்தைக்கு எதிரான காரியங்களாக இருந்தால் இந்த பயம் என்னை ஆட்கொள்ளும். ஓகே, ரெண்டாவது, நான் எந்த வார்த்தைகளை கேட்கின்றேன். ஓகே, நம்ம எதன் மூலம் கவனம் இருக்குதோ அதை குறிச்ச விஷயங்களை தான் நம்ம கேட்க ஆரம்பிப்போம். ஓகே, அப்ப இறை வார்த்தையை கேட்டேன் என்றால் நம்பிக்கை வரும், எதிரானதை கேட்கும் பொழுது பயம் வரும். மூணாவது, நான் எதை அதிகமா கேட்கிறேனோ அதை தான் தியானிக்க ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? ஏன்னா நாம் எதை அதிகமாக கேட்கிறோமோ அது நம்மை முழுவதுமாக ஆளுமை செய்கிறோம், நம் எண்ணங்களை முழுவதுமாக. What is meditation அப்படின்னா, என்னுடைய கான்சியஸ் மைண்டு எதை குறித்து ஃபுல்லா யோசித்துக்கிட்டே இருக்குதோ, எந்த ஒரு எண்ணம் என்னை முழுவதுமாக ஆட்கொண்டு இருக்கிறதோ அதுதான் தியானம். ஓகே, அப்ப நான் இறைவார்த்தையை கேட்கிறேன் அப்படின்னா நான் வந்து ஃபுல்லா தியானிப்பது இறைவார்த்தையாக இருக்கும். இல்ல மற்ற ஒரு விஷயம் அப்படின்னா பயம்தான் என்னை மேற்கொள்ளும். ஓகே, எதை தியானிக்கிறேனோ அதை நான் பேச ஆரம்பிப்பேன். ஓகே, அதற்கப்புறம் ஐந்தாவது, நான் எதை பேசுறேனோ அதை என் மைண்ட் ரெக்கார்ட் பண்ணிரும், என்னுடைய இருதயம் நம்ப ஆரம்பிச்சிடும். ஓகே, இந்த 5 நிலைகள் தான். முதலாவது, எதில் நான் என்னுடைய முழு கவனத்தையும் செலுத்துகிறேன். இரண்டாவது, எதை குறித்து வார்த்தைகளை நான் அதிகம் கேட்கின்றேன், எதை நான் அதிகமாக தியானிக்கின்றேன். நான்காவது, எதை பேசுகின்றேன். ஐந்தாவது, எதை நம்புகின்றேன். ஓகே, ஃபெய்த்துங்கிறது சாய்ஸ்ங்க. ஓகே, ஆண்டவர் உங்ககிட்ட கொடுத்துட்டாரு. ஓகே, நம்ம தான் அதை எடுத்துக்கிறோம். ஃபெய்த்தா ஃபியரான்றது நம்ம ரெண்டு பக்கமும் இருக்குது, நம்ம தான் அதை வந்து கரெக்டா சூஸ் பண்ணணும். ஓகே, நமக்கு இந்த ஃபெய்த்தை நிலை குலைப்பதற்காக அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, விதைகளை, பொய்யான விதைகளை உள்ள தூவிட்டே தான் இருப்பான். ஆனா நம்ம வழி விடாம அவனால உள்ள நுழையவே முடியாது. ஓகேயா? இப்ப ஒரு இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா, ஒரு ஏர்போர்ட்ல ஒரு பிளைட் லேண்ட் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏர்போர்ட்ல இருந்து சிக்னல் போகணும். ஓகே, ரன்வே எல்லாம் கிளியரா இருக்குது, இந்த டைம்ல நீ லேண்ட் ஆயிரலாம்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த சிக்னல் போகல அப்படின்னா பிளைட் லேண்ட் ஆக முடியாது, சுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த பைலட்டுக்கு தெரியும் அந்த ரன்வே இன்னும் கிளியர் ஆகல, நம்மளால அங்க லேண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலதான் சுத்திக்கிட்டே இருப்பான். என்னைக்கு நான் சிக்னல் கொடுக்குறேனோ கரெக்டா லேண்ட் ஆயிடும். ஓகே, சிக்னல் நம்ம கிட்ட இருந்து தான் போகும்.
ஓகே, இந்த சிக்னல் கொடுக்காம நாம் இருதயத்தை எப்பொழுது நாம் காத்து கொள்கிறோமோ, நீதிமொழிகள் 4:23, உன் இருதயத்தை காத்துக்கொள்னு இருக்குது. எடுத்து கூட வாசிங்களே, நீதிமொழிகள் 4:23.
விழிப்பாயிருந்து உன் இதயத்தை காவல் செய், ஏனெனில் அதினின்று பிறப்பவை உன் வாழ்க்கையின் போக்கை உறுதி செய்யும்.
உம் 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 விழிப்பாயிருந்து, பி அலர்ட்ன்றாங்க. விழிப்பாயிருந்து உன்னுடைய இருதயத்தை காத்துக்கொள், ஏனெனில் அதிலிருந்து பிறப்பதுதான், பிறக்க போவதுதான் உன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க போகிறது என்பது இறை வார்த்தை. இருதயத்தை காத்துக்கொள்கிறதுனா என்ன? இப்ப நம்ம படிச்சோம் பாத்தீங்களா, இந்த நிலைகள் வாசிச்சோம்ல, அதேதான். ஓகே, இருதயத்தை நாம் எதை கேட்கிறோமோ, எதை பார்க்கிறோமோ, எதை பேசுகிறோமோ, எதில் நான் என் முழு கவனத்தையும் செலுத்துகிறேனோ, இது எல்லாத்தையும் என்னுடைய இருதயம் நம்ப ஆரம்பிக்குது. அப்ப நான் பார்ப்பது, கேட்பது, பேசுவது எல்லாமே align to the word of God. இறை வார்த்தையோட அலைனா இருக்கும் பொழுது என் இருதயத்தை நான் காத்துக் கொள்கிறேன். Okay, guard your hearts. Okay, சில இடங்கள் எல்லாம் செக்யூரிட்டி சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஓகே, ஒரு பில்டிங்குள்ள கூட நம்ம வந்து வெளியில ஒரு Passcode வச்சு அதை எல்லாத்தையும் லாக் பண்ணிருப்பாங்க. உள்ள வந்தா ஒரு செக்யூரிட்டி இருப்பாரு, அவரு நம்மளை கேட்டு நம்மளுடைய எமிரேட்ஸ் ஐடியை வாங்கி எல்லாத்தையும் வச்சுதான் அந்த பில்டிங்குள்ளே விடுவாங்க. அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே போலதான் நம்மளுடைய செக்யூரிட்டி சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். எந்த ஒரு லூப் ஹோல்ஸுமே விட்டுறக்கூடாது. ஏன்னா பொய்களை தூவி பயத்தை ஏற்படுத்துவதற்கு ஒருத்தன் சுத்திக்கிட்டே இருக்கிறான். ஓகேயா? அப்ப நம்ம எப்ப இந்த நம்பிக்கையை நிலை பெறுகிறோமோ அப்ப நம்ம என்ன பண்ணிடுவோம், அப்பதான் நம்ம பிலீவர்ஸ். பிலீவர்ஸ் அப்படின்னா நம்முடைய action corresponding to the word of God. Okay, நாம் எதை கற்றுக்கொள்கிறோமோ, எதை படிக்கிறோமோ, எதை நம்புகிறோமோ அதற்கேற்றாற் போல நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும். அப்பதான் அது பிலீஃப் அப்படிங்கிறதுக்கு டெபினேஷனே அதுதான். அப்ப நானும் ஒரு பிலீவர், நானும் ஒரு நம்பிக்கையாளன் சொல்லிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய செயல்கள் இறை வார்த்தைக்கு ஒத்ததாக இருக்க வேண்டும். ஓகேயா? இருக்குதான்னு கொஞ்சம் எல்லாரும் திங்க் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஏதோ ஒரு வியாதி இருந்துச்சு. ஓகே, டாக்டர் ஒரு சிடி ஸ்கேனை பாக்குறாரு. ஐயோ எல்லாமே கிளியர் ஆயிடுச்சுமா, it is perfect, எல்லாம் ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய ரெஸ்பாண்ட் எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். ஆண்டவரே சிடி ஸ்கேனை பார்த்து டாக்டர் சொல்லிட்டாரு ஒண்ணுமே இல்ல, ஐ அம் பர்ஃபெக்ட்லி ஹீல்டு அப்படின்னு. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய காயத்தினால் நீ சுகப்பட்டு விட்டாய். அப்ப நம்மளோட ரெஸ்பாண்ட் அதே மாதிரி இருக்குதா? அப்ப நம்ம டெசிஷன் அத்தாரிட்டி எங்க வச்சிருக்கோம்? ஒரு மனுஷன் பார்த்து அதுக்கு ப்ரூஃபோட காமிக்கணும். அப்பதான் நம்மளுடைய ரெஸ்பாண்ட் உண்மையிலே நம்புறோம். ஓகே, ஆனா ஆண்டவர் அதையே தான் சொல்லியிருக்கிறாரு, என் காயங்களினால் நீ சுகப்பட்டு விட்டாய்ன்னு. ஆனா அந்த ஜாய், இதுல இருக்கிற ஜாய் இதுல உண்மையிலே வருதா? உண்மையிலே வந்துச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷங்க. வரல அப்படின்னா நாம் சரி பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன.
ஓகே, ஒரு கொஸ்டின் வந்து ஈவன் நம்மளே கூட அதை கேட்டிருந்திருக்கலாம், ரைட்? இப்போ ஒரு healing காக ப்ரேயர் பண்றாங்க. ஓகே, நம்ம என்ன சொல்றோம், அப்பனா அந்த மாத்திரைகளை நான் சாப்பிட வேணாமா, இந்த மாத்திரைகளை நான் எடுத்துடலாமா விட்டுறலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்கள்கிட்ட யாராவது கேட்டிருக்கலாம், இல்ல உங்களுக்குள்ளேயே அந்த மனசுல ஒரு எண்ணம். இந்த கேள்வியை உண்மையிலே நான் யோசிச்சு பார்ப்பேன். இந்த கேள்வியை நான் கேட்கிறேன் ஒருத்தவங்ககிட்ட அப்படின்னாவே அந்த கேள்வியில அந்த கொஸ்டின் இட்செல்ஃப் எனக்கு டவுட் இருக்கு. டவுட் இல்ல அப்படின்னா இன்னொருத்தவங்ககிட்ட போய் கேட்க மாட்டோம் இல்லையா, இந்த மாத்திரையை விட்டுறவா போடவா வேண்டாமான்னு சொல்லிட்டு. ஓகே, அப்ப நமக்கு அதுதான் சின்ன சின்ன விஷயத்த கூட நம்ம வந்து நம்மளுடைய பயம் அந்த இடத்துல இருக்குதுன்றதுக்காக நான் ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். அப்ப இன்னொருத்தவங்க பார்த்து இல்ல நீ குணமாயிருவ, நீ விட்டுரு அப்படின்னா நான் விடுறேன், பட் எனக்கு டவுட் இருக்கு அப்படின்னா அந்த கேள்வியே அதை காட்டுது. ஓகேயா? ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை சுகப்படுத்தும் என்று நாம் முழுமையாக நம்பணும் அப்படின்னா இம்மீடியட்டா எல்லாத்தையும் விட்டு சுகமடைந்தவர்கள் நிறைய பேர் சாட்சியா இருக்கிறாங்க. இல்ல அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தையை அள்ளும் பகலும் ஒரு கன்சிஸ்டன்டா பண்ணணும். இன்னைக்கு நான் 2 மணி நேரம் பண்ணினேன், நாளைக்கு 1 மணி நேரம் பண்ணிக்கிறேன், அதோட விட்டுறேன், எனக்கு ரிசல்ட்டே தெரியலையே, ஒரு மாசமா பண்றேன் எனக்கு ரிசல்ட்டே தெரியலையே அப்படின்னு. ஓகே, கண்டினியூஸா நான் பண்ணும் பொழுது அது போய் வேலை பார்க்க ஆரம்பிக்கும். டாக்டர் பார்த்து சொல்லிடுவாரு, உனக்குதான் எல்லாம் சுகமாயிருச்சேமா, உனக்கு மருந்தே வேண்டாம்னு சொல்லிடுவாரு. அந்த ஸ்டேஜுக்கு நம்மளுடைய கடவுளுடைய வார்த்தை நம்மை கொண்டு போய் நிறுத்தும். ஓகே, டவுட்டே இருக்கக்கூடாது. ஓகே, நமக்கு எப்ப சின்ன ஒரு அன்பிலீஃப் வருதோ நம்ம அப்ப டிஃபால்ட்டா பயத்துக்குள்ள போயிடும். ஒரு சில பேர் கூட சொல்லலாம், நான் வந்து ஃபெய்த்துக்குள்ளாயும் இல்ல, அதே இது நான் பயப்படவும் இல்லை, நான் நார்மலா இருக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. நம்ம ஃபெய்த்துக்குள்ள போகல அப்படின்னாவே டிஃபால்ட்டா நாம எதுக்குள்ள கடந்து செய்கிறோம், இந்த ஃபியர்க்குள்ளாக போகிறோம். அப்பனால் நாம் பாவம் சாவு என்ற சட்டத்திற்கு உள்ளாக்க நம்மை உள்ளாக்கக்கூடிய சட்டத்திற்குள்ளாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஓகே, அப்ப நாம் எதற்குள்ளாக இருக்கணும்? நம் நம்பிக்கையின் வழியாக தூய ஆவி அருளக்கூடிய வாழ்வு தரும் சட்டத்திற்குள்ளாக இருக்கணும். அப்படி இருக்கணும்னா என்ன? அந்த வார்த்தையிலே முதல்ல இருக்குது, கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும். இந்த சட்டத்துக்குள்ள நான் இருக்கணும் அப்படின்னா கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும். கிறிஸ்துவோடு இணைந்திருப்பது என்றால் என்ன? ஆண்டவருடைய வார்த்தை எனக்குள்ளாக இருக்க வேண்டும். ஓகே, நான் பார்ப்பதாக இருக்க வேண்டும், நான் கேட்பதாக இருக்க வேண்டும், நான் பேசுவதாக இருக்க வேண்டும். அப்ப அதை நான் பிலீவ் பண்றேன் அப்படின்னா என்னுடைய செயல்கள் அதை வெளிக்காட்டுவனவாக இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம நம்பிக்கை மேலோங்கி இருக்கிறது. இந்த நம்பிக்கையின் மூலமாக தான் நமக்காக கடவுள் இந்த ஆன்மீக உலகில், காணாத ஒரு உலகில் எதெல்லாம் வச்சிருக்கிறாரோ அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் இந்த பிசிக்கல் வேர்ல்டுல, ஓகே, இந்த உலகத்தில் நம்மளால சுதந்திரித்து கொள்ள வேண்டும்.
ஓகே, யோசேப்ப பாருங்களே, அவர் எந்த தப்புமே பண்ணல. ஓகே, அவர் அவங்களுடைய சகோதரர்கள் அவரை வித்ததுக்கு காரணம் அவரா? இல்ல. ஓகே, அவரா வித்தாங்க. ஒருத்தன் வந்து அவரை நாடோடியா ஒரு இடத்துல அடிமையாக விலை கொடுத்து வாங்கினா, அவர் மேல தப்பே கிடையாது. அங்க போனா அங்க ஒரு பிரச்சனை அவருடைய மனைவியினால. ஓகே, எவ்வளவோ அதுக்கு காரணம் அவரே கிடையாது. நம்ம திங்க் பண்ணுவோம், நான் தான் ஒண்ணுமே பண்ணலையே. யோசேப்பு ஒண்ணுமே பண்ணலைங்க, கிறிஸ்துவோடு இணைந்திருந்தார், அவ்வளவுதான். பொறுமையா இருந்தார், அமைதியாக இருந்தார். ஏன்னா அவருடைய நம்பிக்கை அங்க நிலைத்திருந்தது, ஒரு மேலோங்கி இருந்ததுனால அவரால அந்த இடத்துல அமைதியாக பொறுமையோடு ஆண்டவரின் காலம், ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறும் என்று இருந்தார். அவர் அவரை, அந்த வாக்கு அவரை உயர்த்தியது. ஓகே, அதே போலதான் நமக்கு. ஓகே, கால வரையறை வச்சுக்க வேண்டாம். இன்னைக்குள்ள எனக்கு நடந்துடணும், நாளைக்குள்ள நடந்துடணும் அப்படின்ற வரையறை வேண்டாம். கண்டிப்பாக நடக்கும். நாம் செய்ய வேண்டியது முழுமையான நம்பிக்கையோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை உள்வாங்கி அல்லும் பகலும் அதை அறிக்கையிட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது நம்மளால ஈஸியா அந்த கனிகளை பார்த்து விட முடியும். நாம் அனைவரும் தூய ஆவி அருளக்கூடிய வாழ்வு தரும் சட்டத்திற்கு உட்பட்டவர்களாகவே இருப்போம். Praise the Lord.